கஷ்டமா அது வந்து தொழில் அது ஒண்ணும் செய்ய முடியாது ஆனா நீங்க வந்து எங்கேயாவது ஒரு ஒரு ரெண்டு அஞ்சு ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுல மாடை கட்டிக்கிறாங்க பாலம் கறந்து விட்டுட்டு சார் வந்துட்டு ஏன்னா மாடு ரோட்ல மனுஷனும் நடக்க முடியறது இல்ல வண்டியெல்லாம் போக முடியறது நீ என்ன மூர் சுட்டையில யாராவது சுத்தி சாகல தான் நடக்கல நடக்கவே முடியாது சார் ரோட்ல வந்துட்டு தயவுசெய்து சாணியும் அப்படி சாணி எல்லாம் சின்ன காவல் சார் வந்துட்டு போட்டு கொடுத்தாங்க அவங்களும் வந்து வந்து பார்த்தா காவல் சுத்தம் பண்றாங்க எடுக்கிறாங்க சாணிய பூரா வந்து முன்னாடியெல்லாம் வயல் இருக்கும் வயல்ல உடனே சேர்த்து வச்சு அள்ளிட்டு போயிருவாங்க இப்ப நிலம் கிடையாது விவசாயம் பண்ண அதனால காவா புல்லாம் நிறைஞ்சு ஒரு சின்ன மழை வந்தா கூட அப்படியே வெளியில வந்து ரோட்ல கால் வச்சே நடக்க முடியாது அப்புறம் ட்ரைனேஜ் நான் ட்ரைனேஜ் என்ன பண்றாங்க மழை உருந்தோன்னா ட்ரைனேஜ் திறந்து விடுவாங்க அந்த ரோடு பார்க்கணும் ஒரு சின்ன மழை உருந்தோன்னா வந்து சுகாதார பணியாளர்களும் மனித மனிதர்கள் தானே சார் அவங்க வந்து அதெல்லாம் சுத்தம் பண்றாங்க கையில பிளவுஸ் கூட போடாம சுத்தம் பண்றாங்க அவங்க சொல்லிட்டாங்க சொன்னாலும் எல்லாம் கொடுக்குறாங்க கொடுத்தாலும் அவங்க கேட்கறது இல்லை அதனால தயவு செய்து காவாய்க்கு சுகாதாரத்துக்கு மாட்டுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க சார்

இந்த மாடுகள் யாராவது வெளியேற பூச்சி எட்டுப்பட சொன்னாங்க போடுவாங்க இதுல மாடு வச்சுக்க நம்ம ஆளுங்க தான் எனக்கு தெரியும் தான் ஒரு மாடு பிடிச்ச ரவி ஓட்ட போய் உட்காந்துங்க அங்கதான் நீங்க சங்கரப்பட்டுவீங்க அதனால செய்து இந்த மாடு வச்சுக்கிறவங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல அது தொழில் தான் நம்ம ஆளுங்க நிறைய பேர் பால்காரங்க தயவுசே வீட்டில் கட்டுங்க தயவுசெய்து வெளியே அனுப்பாதீங்க நாங்க வந்து உத்தரவு போட்டு மாநகராட்சியில மாடு வெளியே ரோட்டில் வீட்டில் வந்து இருக்கோம்னா நாங்க எடுத்து போய் அந்த கவுண்டில் போட்டுவோம் அப்புறம் நீங்க கொண்ட மண்டலம்னு ஒரு ஊர்ல இருக்க போட்டுருங்க அப்புறம் நீங்க பைன் கட்டி தான் வரணும் தயவுசெய்து உங்க மாடுக நீங்க நான் உங்களுக்கு கேட்கல இந்த சொன்னாங்க

ரோட்ல பாத்தீங்கன்னா ரோடு பெரிய ரோடு சார் ஆனா ரோடு சைடு மண்ண போட்டு ஆக்கிரமிப்பட்டிருக்கு இதெல்லாமே வந்து மண் அதிகமாக ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு ஆனா ரோடு சின்னதாக போச்சு இப்ப அதே மாதிரி குடுத்தன விட்டு என்ன பண்ணாங்க வீட குண்ட குடுத்தன விட்டு வாகனங்கள் எல்லாத்தையும் ரோட்ல இருந்து பாடுறதுனால ஒரு ஆம்புலன்ஸ் கூட நைட்ல உள்ள வந்து இந்த ஊர்ல நாடு போது அப்படிதான் அது ஒண்ணு இப்ப ஒரு பல எடுக்குது எல்லா இடத்துல அப்படிதான் சார் இருக்கு எப்படி நான் சொல்லு வீட்டை வந்து உள்ள கொஞ்சம் தட்டி காட்டணும் சார் ஒட்ட வாடகை இருக்குதான் அவன் கார் வாங்கி ரோட்டை விட்டு போயிடலாம் என்ன நீங்க பண்ணீங்க எடுத்து எடுத்தீங்க

அந்த படிங்க பேசஞ்சார்க்கோ நம்ம செ ஃபுட்டேஜோ நம்ம மெசேजेस எல்லாமே அவங்களுக்கே பரவுது அந்த மெசேஜ் இருக்கா அவங்க என்ன தரக்கறா? நீ எப்படி கம்பளைன்ட் போடுறன்னு கிட்ட வருது. அது லோக்கல் இருந்து அதிகார எப்படி வரும் அந்த போத்தி பேசி ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க. போட்டு போடு சார் இது. நான் எங்கட்ட தெரியல. கிட்ட கொண்டு அது பாத்து சர்வே பண்ணுங்க அது மாதிரி ரோட்டில் வந்து எடுத்து கொடுங்க